தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐம்பத்து ஐந்து, இறை திருவசனம் மூன்று. தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கும் காட்டுவேன். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் ஆறு மாதங்களை இறைவன் ஆசிர்வதித்து இந்த ஏழாவது மாதத்தின் முதல் நாளில் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திற்கு நம்மை அழைத்து வந்த எல்லாமல்ல இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஆறு மாதம் அளவும் கண்மணி போல நம்மை பாதுகாத்து, கரத்தில் வைத்து தாங்கி, தோளில் வைத்து சுமந்து, இறக்கைகளின் கீழ் பராமரிப்பை கொடுத்து நமது எண்ணங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள், புலம்பல்கள் அனைத்தையும் ஆசிர்வதித்து அவை அனைத்தையும் நாம் நினைத்ததற்கும் வேண்டியதற்கும் மேலான பல்வேறு நல்ல காரியங்களால் நம்மை செம்மையுற வழிநடத்திய நம் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த மாதம் முழுவதும் இறைவன் தாமே நம்மை ஆசிர்வதித்து வழிநடத்த ஆண்டவரின் ஆசீரை வேண்டுவோம். நமக்கு எல்லாமுமாயிருந்த இறைவன் இந்த மாதம் முழுவதும் இன்னும் தொடர்ந்து நம்மை ஆசிர்வதிக்க அருள் வேண்டியவர்களாய் இதோ ஆண்டவரை போற்றி புகழ்ந்து இந்த இரவு அர்ப்பண செபத்தில் ஈடுபடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். உலகினையே படைத்திட்ட உன்னதரை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். கருணையே உருவான கடவுளை நாம் பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். அன்பே வடிவான ஆண்டவனை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். தீமைகளை களைகின்ற தூயவனை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். இரக்கமே உருவான இனியவனை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். உலகிற்கு மீட்பளித்த உத்தமனை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். உண்மை வழி நான் என்ற ஒப்பிலானை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். பாவ இருள் நீக்கிட்ட பேரொளியை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். அன்னை மரி நமக்களித்த அன்புருவை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். நோய்களெல்லாம் நீக்கும் நல்ல மருத்துவரை பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். எளியவரை தேடிச் சென்ற இயேசுவையே பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். நமது மீட்பர் இயேசு என்று நாவார பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். இயேசு ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் என்னாலும் செய்து காத்து வருகின்ற அதிசயமானவரே, அற்புதமானவரே, வல்லமையை தருபவரே, மகிமையின் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு எல்லாமுமாயிருந்து வழியாயிருக்கிறேன், உண்மையாயிருக்கிறேன், வாழ்வாயிருக்கிறேன், திராட்சை செடியாய் கொடியாயிருக்கிறேன் என்று கூறிய இறைமகனாகிய இயேசு ஆண்டவரை துணையாளராக, துயர் நீக்குபவராக, வழிகாட்டியாக, வலுவூட்டுபவராக, நினைவூட்டுபவராக, கற்றுத்தருபவராக இருக்கின்ற தூய நல்லாவியானவரை உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். தொடங்கியுள்ள இந்த புதிய மாதத்திற்காக நன்றி, நன்றி, நன்றி என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து, புனிதர்களோடு இணைந்து, ஒன்பது விலாச சமணசுகளோடு இணைந்து, இருபத்தி நான்கு மூப்பர்களோடு இணைந்து உம்மை வாழ்த்துகிறோம் ராஜா, வணங்குகிறோம் ராஜா, போற்றி புகழுகிறோம் ராஜா. இந்த மாதத்திற்கு அழைத்து வந்த கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த மாதம் முழுவதையும் உம்மிடது சிறகுகளிலே அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. எல்லாமுமா இருந்து கொண்டு இருப்பவரே, இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு எல்லாமுமா இருக்க இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அபிஷேக அக்கினியை எங்கள் ஒவ்வொருவர் மீதும் பொழிந்து வழிநடத்த இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆமாண்டவரே, எம்மை ஆட்கொண்டு வழிநடத்த வருகின்றவரே, உயிருள்ளவரை உம்மை நாங்கள் புகழுகிறோம் ஆண்டவரே. உமது திருநாமத்தை உயர்த்தி நாங்கள் பாடுகிறோம் ஆண்டவரே. நெஞ்சே நீ ஆண்டவரை புகழ்வாயாக என்ற வார்த்தைக்கிணங்க ஆமிரைவா, உம்மை புகழ்ந்து போற்றுவது மட்டுமே எங்கள் வாழ்வில மிகவும் நன்மை தரக்கூடிய காரியம் என்பதை நினைத்து உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். துன்பத்தில் எம்மை தாங்குபவரே, கண்ணீரை நீக்கி காயங்கள் ஆற்றுபவரே, கனிவோடு எம்மை நடத்திடுபவரே நன்றி கூறுகின்றோம். அபிஷேகங்கள் செய்து எம் ஒவ்வொருவரையும் அபிஷேக முத்திரையாய் பதித்தவரே, நன்றி செலுத்தி எங்களை முழுவதும், எங்களது சிந்தனை முழுவதும், எங்களது ஆற்றல் முழுவதும், இந்த மாதம் முழுவதையுமாய் உம்மிடத்திலே நாங்கள் சாஷ்டாங்கமாக விழுந்து ஒப்புக் கொடுக்கின்றோம். நடைபெற இருக்கிற நிகழ்வுகள், நாங்கள் பேச இருக்கின்ற பேச்சுக்கள், செல்ல இருக்கின்ற இடங்கள், இன்னும் எத்தனையோ காரியங்கள் எங்கள் மனதிலே நாங்கள் நினைத்து வைத்திருக்கின்றோமே ராஜா, இவை அனைத்தையும் உம்முடைய திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். இப்படியாக உமது கரங்களிலிருந்து ஆசீர் பெற்ற மாதமாக நாங்கள் இந்த மாதத்தை தொடங்குகின்றோம். இந்த காலை வேளையிலே நாங்கள் நினைத்தோம் ஆண்டவரை, இரவு வேளையிலே உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். முழுமையாக இந்த மாதத்தை ஆசீர்வதித்தருளும். நீர் விரும்பிய காரியத்தை எங்களது விருப்பங்களாக்கி நாங்கள் செயல்பட உமது ஆற்றலை தந்து எங்களை நாளும் காத்து சிறப்பாக இந்த இரவு வேளையிலே எங்களை பராமரிக்க வேண்டுமாய் உம்மிடத்தில் எங்களை சரணாபதியாக்குகின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.